தினம் ஒரு சிவதரிசனம். ஈசனை வழிபட நற்கதி, சொர்க்கலோக பாக்கியம் கிடைக்கும். ஒருவரது இருபத்தி ஓரு தலைமுறைகளும் நற்கதி தருவது சிவன் வழிபாடு. சிவபெருமானை வழிபட கேட்டது உடனே கிடைக்கும் என்று பக்தியுடன் வழிபட்டால் பரமனருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசக்தி அந்தாதி. அம்மையப்பா உனக்கு அன்பு வணக்கம். எம்மை படைத்தது காத்து அருள் புரியும் அம்மையப்பா உனக்கு அன்பு வணக்கம். கவலைகளை மறக்கச் செய்யும் அம்மையப்பா உனக்கு அன்பு வணக்கம். திருவடிகள் பணிவோர்க்கு திருவருள் புரியும் அம்மையப்பா உனக்கு அன்பு வணக்கம். முக்தி அளித்து மோட்சம் தரும் அம்மையப்பா உனக்கு அன்பு வணக்கம். துன்பங்களை போக்கும் சிவசக்தி அந்தாதி. ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி பராசக்தி. நற்றவம் செய்தே நங்கையாய் பிறந்தேன். கற்றவர் பலருள் கருவியாய் இயங்கியே பற்றற்று இருந்து பாடிட நற்றுணையாய் வா நர்த்தன கணபதி. மனமெல்லாம் உந்தன் நினைவிலே இருந்தவென் கனவிலே தோன்றி நீ பாடவே பணித்தாய். இனமிலா இன்பமே அடைந்த என் உள்ளத்தில் நனவிலும் நின்றிடும் அருள் சிவ கலையே. கலைமகள் அலைமகள் சாமரம் வீசிட மலைமகள் லலிதை நீ நளினமாய் அமர்ந்திட மலையுறை ஈசனும் மலருறை அயனும் அலைக்கடல் அரங்கனும் களிப்பினில் மூழ்கவே மூழ்கிய மலைதனை முதுகினில் தாங்கிய ஆழ்கடல் அனந்தனின் அழகிய சோதரி. ஏழ்கடல் நடுங்கிட செய்திட்ட அசுரரை வீழ்ந்திட செய்த ஸ்ரீ லலித தேவியே. தேவினின் திருவடி அடைந்தே இருப்பார் மேவிய தேவரும் நலம் பல பெற்றனர். காவிய தலைவியாம் காமாட்சி அம்மையே. ஓவியந்தனிலே உமையே படைத்தேன். படைக்கும் பிரம்மனுக்கும் காக்கும் மாலுக்கும் கிடைக்கா சோதியாய் மலதனில் ஒளிர்ந்து விடைக்கண் மேவிய விமலன் தேவினின் கடைக்கண் அருளை அடைந்தனர் பலரே. பலவாகி ஒன்றாகி ஒன்றுக்குள் அணுவாகி அழகிலா அழகுடை அபிராமி வல்லியே. நிலமிசை வாழ்ந்திட்ட அபிராமி பட்டர்க்கு நிலவிலா நாளிலே நிலவினை காட்டினாய். காட்டிய மதியினை ஒத்த முகத்தினால் தீட்டிடும் மையினை ஒத்த குழலினால் ஊட்டிய அமுதை உண்ட சம்பந்தர் ஈட்டினார் இறையருள் இசைந்து பாடவே. பாடல் வல்லவர் கூடும் மூதூர் கூடல் மாநகர் கோவின் பாவாய் கோடல் முத்தினை குருவர்க்கு அளித்திட்ட ஆடல் மூ ஆடல் அழகியே அங்கையர் கண்ணியே கண்ணின் மணியே மணியின் ஒளியே விண்ணில் பரந்த வீரமா காளியே. மண்ணை உண்ட கண்ணனின் சோதரி என்னும் போதே என்னுள் உறைவாய் உறைபனி நிறைந்திடும் மலைதனில் உறையும் பிறைமணி அணிந்த பெம்மான் தேவியே. நிறைமணி விழாவினை விரும்பிடும் அன்னையே குறைதனை திட்டிடும் குமரி நங்கையே. நங்கையின் நயனங்கள் நல்கும் அன்பினால் பொங்கிடும் மங்களம் எங்கும் திண்ணமை.
கங்கையைத் தெரித்திடும் ஈசனின் சிவையே பங்கையச் செல்வி நின் பதமலர் பணிந்தேன் பணிந்தே பெற்றனன் மந்திர உபதேசம் துணிந்தே உண்டனன் ஆலால விடந்தை தணிந்தே நிறுத்தினை விடந்தனை கண்டத்தில் பணிந்தே ஏத்துவார் பலரும் நின் அடியினை. அடியேன் துயருறும் நேரத்தில் எல்லாம் கடிதினில் வந்தெமை காத்திடும் ஈஸ்வரி இடியென இன்னல்கள் வந்திடும் போதினும் வடிவுடை நாயகி காத்தே அருள்வாய். அருள்மழை பொழிந்திடும் அகிலாண்ட நாயகி கருணை மழை பொழிந்திடும் காமாட்சி தேவியே ஞானமழை பொழிந்திடும் சரஸ்வதி தேவியே கனகமழை பொழிந்திடும் லக்ஷ்மி நீயே. நீயே கதியினை நினைத்திடும் போதே தாயே வந்து நீயே தயை புரிந்திடுவாய். சேயே என்னை நீ மறந்தே விடினும் ஓயேன் உன் உந்தன் மலரடி துதிப்பதை துதி செய்திடவே. சங்கரர் அமைத்த பதியாம் கொல்லூர் அதனில் பாயும் நதியாம் சௌபர்ணிகை கரையில் மதியென ஒளிர் மூகாம்பிகை தாயே தாயாய் வந்தே தரிசனம் தந்தாய் மாயா பிறவியை மாய்த்திட செய்வாய். சேயாய் பிறந்தே இமய மலையிலே பேயாய் திரிவோரை அடக்கிட வென்றே வென்றிடும் எண்ணத்தில் வந்த அசுரரை கொன்றே குவித்தாய் குவளையந்தனிலே. நன்றியாய் தேவரும் பூமாரி பொழிந்திட குன்றினில் அமர்ந்தாய் சாமுண்டி அன்னையே. அன்னை பராசக்தி அருளுள்ளம் கொண்டு நீ தென்னகமுக நிறை தஞ்சை நகரிலே புன்னை நல்லூரில் பொலிவுடன் அமர்ந்தே என்னை ரட்சிப்பாய் முத்து மாரியே. மாரியே பொய்ப்பினும் தான் என்றும் பொய்யாது வாரியே வழங்கிடும் வண்டார் குழலியே. காரிருள் தன்னில் காத்திடும் நீயே தேரினில் வருவாய் கருமாரி அம்மையே. அம்மையே என்றும் அழைத்திடும் போதிலே வெம்மை நோயையும் தணிந்திட செய்வாய். செம்மை நிறம் தன்னை விரும்பிடும் தேவியே உம்மை என்றுமே உறுதியாய் பற்றிடும் பற்றிடும் வேளையில் பகலனாய் வந்து சுற்றமும் சுகமாய் வாழ்ந்திட செய்வாய். கற்றிடும் யாவர்க்கும் கல்வியை கொடுத்திடு நற்றமிழ் வாணியே லலிதகலா மயிலே. மயிலாய் தோன்றி பூஜைகள் செய்தே கைலாய முறை ஈசனை மணந்து மயிலாபுரியுறை மங்கையர்க்கரசியே ஒயிலாய் வருவாய் கற்பக வல்லியே. வல்வினை நல்வினை ஆக்கிடும் தேவியே மெல்லிடை மங்கை தன்மதி அணிந்தே கல்லினுள் தேரைக்கும் கனிவாய் அமுதூட்டும் செல்வி நின் கருணைக்கு எல்லை இல்லையே. எல்லையில்லாத எழில்மிகு ஈஸ்வரி வில்லையொத்த புருவம் உள்ள தில்லையுட்கூத்தனின் சிவகாம சுந்தரி நெல்லையில் வாழ் காந்தி மதியே மதியனின் பிரானின் மனங்குளிர் நாயகி பதியுடன் ரிடபத்தில் பவனி வரும் உனை கதியென நினைக்கும் மானிடர் பலரின் விதியினை வென்றிட வேகமாய் வருவாய். வருவதை அறியாது வாடிடும் போது கருவியாய் வந்தே அதனை களைவாய். குருவாய் விளங்கும் குகனின் தாயே திருவாய் மலர்ந்தே திறனை அளிப்பாய். அளித்திடு எந்தனுக்கும் ஆன்ம சக்தியை கழித்திட செய்திடும் நீயே நிலமாய் வெளியாய் காற்றாய் நீராய் நெருப்பாய் ஒளிர்வாய் ஒளியினை தந்திடுவாய். தந்தேன் அபயம் என்றே உரைத்து வந்தே அருகினில் அமர்ந்து விடம்மா. கந்தன் கணபதி அன்பு தாயே உந்தன் புகழை இயம்புதல் இயலுமோ? இயலாச் செயலையும் இயகிட செய்து உன் தயவால் தர்மமே தழைத்திட செய்வாய். அயலார் வந்தெம்மை எதிர்த்திடும் போதும் புயலாய் அவர் தம்மை விரட்டியே விடுவாய். விடுவிடு விடுவென விரட்டிடும் ஓரையும் சிடு சிடு சிடுவென சிடுவோ சீரிடுவோரையும் கடுகடு கடுவென கர்ஜிப்போரையும் நடுநடு நடுங்காமல் காத்திடு காளியே. காளியின் ரூபமாய் ஆதிபராசக்தி நீ யாளியின் மீதே அமர்ந்தே வருவாய். கோளிலி எம்பெருமான் தேவியே தாளினை பற்றினேன் தயாபரியே. பரிதனை நரியாக்கி நரிதனை பரியாக்கி விரிசடையோனே வியப்பில் என்னை ஆழ்த்திட்டாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய.